வணக்கம், நான் உங்கள் Elango. நம் கோவையை தூய்மையாக வைக்க அனைவரும் ஒன்றிணைவோம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கன்னு பார்த்தீங்கன்னா வாலாங்குளம் குளக்கரை. தூய்மையாக குளக்கரைகளை வைத்துக் கொள்வதற்காகவே இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம பொதுமக்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளை நம்ம பார்ப்போம். இங்க பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் சாப்பிட்டு பிஸ்கெட் கவர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ பேப்பர் போட்டிருக்காங்க, ஏதோ மருந்து பாட்டில் போட்டிருக்காங்க, டைரி மில்க் சாக்லேட் பேப்பர் பாருங்க, ஏதோ ஸ்வீட் கவர் இத போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பேப்பர்களை எடுத்துட்டு இந்த குப்பைகளை எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டதுதான், வேற யாரும் சாப்பிட்டதில்லை. இது இங்க டஸ்ட்பின் வச்சிருக்காங்க, இதை இப்படி போடலாம். இதனால பெரிய கஷ்டம் இல்லை. இங்க பாருங்க, ஏதோ டீ சாப்பிட்டுட்டு உட்கார்ற இடத்துல இதை வச்சிருக்காங்க. நீங்க மட்டும் உட்கார்ந்து டீ சாப்பிட்டா பத்தாது, மத்தவங்களும் இங்க உட்காரணும். இதை டஸ்ட்பின்ல போடுங்க. ஏதோ சாப்பிட்டுட்டு ஃபுட் பேக்கிங் கப் இதை போட்டிருக்காங்க. டஸ்ட்பின் ரொம்ப தூரமெல்லாம் இல்ல, பத்து அடியில தான் இருக்கு. நீங்க நடந்து வந்த பத்தே ஸ்டெப்ல டஸ்ட்பின் இருக்கு, அவ்வளவுதான். இதுல போடுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? பொதுமக்கள் இது போல் குப்பைகளை பொது இடங்களில் போடாமல் நம் கோவையை தூய்மையாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். நன்றி.